ஓ முருகா, என் அன்பு குழந்தையே, நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த வாழ்க்கை இதுவரை உனக்கு கிடைக்கவில்லை. இத்தனை நாட்கள் நிம்மதியாக தூங்காமல் நீ ஒவ்வொரு நாளும் கவலையில் இருந்தாய். எப்படியாவது என் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படாதா என்று காத்து கொண்டிருந்தாய். அப்படித்தானே? நிலையில்லாத துன்பங்கள் என்னை தொடர்ந்து தொடர்ந்து விரட்டிக்கொண்டே இருக்கின்றது என்று அச்சத்தில் வாழ்ந்தாய். நீ வேண்டியபடி எதுவுமே நடக்கவில்லையே என்று கவலையில் இருக்கிறாய். இப்பொழுதோ ஏதோ ஒரு நம்பிக்கை உன் மனதில் துளிர்விட்டுள்ளது. அப்பா முருகர் நிச்சயமாக என் வேண்டுதலை நிறைவேற்றி தருவார் என்ற நம்பிக்கையில்தான் என்னை நீ இறுக்கமாக பிடித்து கொண்டிருக்கின்றாய். நான் என்ன கவலைப்பட்டாலும் சரி, என்ன கண்ணீர் வடித்தாலும் சரி, என் அப்பன் முருகன் எனக்கு துணை இருப்பார் என்ற நம்பிக்கையில் என்னை தேடி வந்துவிட்டாய். இனி உன் வாழ்க்கையில் நிச்சயமாக கவலை இருக்கவே இருக்காது. உன் வாழ்வு நிச்சயமாக வளம் பெறும். என் பிள்ளை இத்தனை நாட்கள் எனக்காக விரதம் இருந்து என்னை பற்றியே உன் மனதில் எண்ணத்தை வளர்த்து கொண்டு நான் இருக்கும் பொழுது உனக்கு எதுவும் வராது என்ற நம்பிக்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது நிச்சயமாக உன்னை கண்ணின் மணி போல் நான் காத்து நிற்பேன். எதை நினைத்தும் நீ கவலைப்பட வேண்டாம். கடந்த சில வருடங்களாக உன் மனதில் எக்கச்சக்க குழப்பங்கள் ஏற்பட்டுள்ளது. அது நிரந்தரம் இல்லை என்று உனக்கு தெரியும். இருந்தாலும் அது நிரந்தரமாக ஆகிவிடுமோ என்ற கவலையில்தான் நீ என்னை தேடி வந்திருக்கிறாய். நீ உன் பொறுமையினாலும் உண்மையான பக்தியினாலும் எத்தனையோ கஷ்டங்களை தாண்டி விட்டாய். கலங்காதே. உன் வாழ்க்கையில் இனி தாய்மை அடையும் பேரும் கிடைக்குமா என்று கலங்கி நிற்கிறாய். நிச்சயமாக நீ தாய்மை அடைவாய். கவலை வேண்டாம். அதிசயம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. உன்னுடைய மகனாக நானே வந்து பிறப்பேன். இதுவரை என் பிள்ளைகள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேண்டுதல்கள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் இல்லை என்று வருத்தம், ஒரு சிலருக்கோ திருமண பாக்கியம் இல்லை என்று வருத்தம். திருமணம் நடக்க தாமதமாக ஆகிறதே, எப்பொழுது எனக்கு நன்றாக திருமணம் நடக்கும் என்ற குழப்பத்தில் இருக்கும் என் பிள்ளைகளுக்கு நான் சொல்லும் வாக்கு, என்னை முழுமையாக நம்பிவிட்டால் நிச்சயமாக நல்ல வரன் அமைந்து உங்களுக்கு நல்ல திருமண வாழ்வு அமையும். இதுவரை வறுமையில் வாடிக்கொண்டிருந்த என் பிள்ளைகள் அத்தனை பேருக்கும் செல்வ வளமான வாழ்க்கையை நான் நிச்சயமாக அமைத்து தருவேன். உன்னுடைய அச்சம் தேவையற்றது. என்ன நடந்துவிடுமோ என்று ஒரு நாளும் கலங்காதே. நீ நினைக்கும் எதிர்மறை எண்ணங்கள் தேவையற்றது. உன் எண்ணங்களை சீர் செய்து கொள். நல்லவற்றை மட்டுமே நீ சிந்தி. இதுவரை நீ எதையேதோ கஷ்டங்களை எல்லாம் கடந்து விட்டாய். தாங்க முடியாத துயரங்கள் எல்லாம் தாங்கிக் கொண்டாய். இனிமேல் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நீ நினைத்ததை விட நல்லது மட்டுமே நடக்கும். இதுவரை நீ சோர்ந்து போயிருக்கலாம். ஆனால் இனிமேல் உன் வாழ்க்கையில் சோர்வு என்பது நிச்சயமாக இருக்காது. நம்பிக்கையை வளர்த்துக்கொள். நம்பிக்கை இழக்கும் பொழுதுதான் விரக்தியாக பேசும் நிலைமை ஏற்படும். நம்பிக்கை என்பது உன்னிடம் வந்துவிட்டால் உன்னை நிச்சயமாக யாராலும் எப்பொழுதும் பின்னாடி தள்ளவே முடியாது. உன் வாழ்க்கையில் இப்பொழுது முன்னோக்கி நிற்கிறாய். எப்பொழுதுமே அடுத்தடுத்த படி ஏற வேண்டுமே தவிர ஏறிய படியிலிருந்து இறங்கக்கூடாது. இப்பொழுது நீ உயரத்திற்கு சென்று கொண்டிருக்கின்றாய். அதனால் உயரத்தை விட்டு இறங்காதே. இனி உன் வாழ்க்கையில் நிச்சயமாக எல்லாமே நல்லதாக நடக்கும். இந்த தைப்பூசத்திலிருந்து உன் வாழ்க்கையில் அடுத்தடுத்து நடப்பவை எல்லாமே உன்னுடைய வாழ்க்கைக்கு நல்லதாகவே அமையும். நீ எதிர்பார்க்காத சந்தோஷங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நிரந்தரமாக நிற்கப் போகிறது தங்கமே. நல்லதே நடக்கும். ஓ முருகா.